நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. அப்படி ஒரு சாப்பாடுன்னா பாருங்களே. நீங்கள் சொல்கிறீங்க இந்த தட்டை நேராக ஆங்கில வைங்க. இன்றைக்கி எனக்கு ஆங்கிலம் வைக்க தெரியாதா, செவத்தில் சாட்சி வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் லைஃபாய் வீம்பிடுமே, ஆரோக்கியம் தந்திடுமே, லைஃபாய் லைஃபாய் சோப்பு அண்டை கொடுத்துருவோம். அப்போ தட்டு அப்படி தூக்கி நிற்கும். வாழைப்பழங்கள். இது என்ன ஜூஸ்னு பார்த்தீங்கன்னா திராட்சை ஜூஸ் தான் நண்பர்களே. ஏன்னா அருமையான திராட்சை ஜூஸ் நண்பர்களே. இது வந்து என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புல ரைஸை, ஒயிட் ரைஸை போட்டு புரட்டி எடுத்து குழப்பி எடுத்து அது ஒரு சுவையான ஒரு டேஸ்ட் வரும் நண்பர்களே. செம்ம டேஸ்ட். ஆஹா, வெங்காயம், சின்ன வெங்காயம், சீனி வரக்காய் கூட்டு, மட்டன், நேற்று வச்ச மட்டன் குழம்பு மிச்சம். ஆஹா, சோப்பு கீழே விழுந்து வச்சான். அண்டை கூடுறான் மீசமணி. ஐயையோ ஐயோ, ஒரு வீடியோ போனதில் எவ்வளோ இடையூறு. ஆஹா அன்பல, பழைய மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு இருந்துச்சு, ஒரு கறி கூட இல்லை. இந்த குழம்பு ரெண்டையும் ஒன்றா ஊற்றி சூடு பண்ணி வெள்ளை சொத்தை அதில் போட்டு புரட்டி எடுத்த சாப்பாடு தான் இந்த சாப்பாடு. ரொம்ப அற்புதமாக செம்ம டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம், அருமையான டேஸ்ட்டு. சாப்பிட்டா இப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தேன் அமிர்தம் சாப்பிட்றீங்களா? தேன் அமிர்தம் டேஸ்ட்டு. அதிகமாக மது குடிக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக இந்த திராட்சை ஜூஸை எடுத்துக்கோங்க. உங்கள் கிட்னிக்கு நல்லது, இல்லாட்டி கிட்னி சட்னி ஆயிரும். அம்பிடுதான் நான் சொல்லுவேன். திராட்சை பழத்தை வாங்கினா மட்டும் பத்தாது, வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சோண்டு உப்பு கல்லை போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. இல்லையா அதுக்கப்புறம் ஜூஸ் போடுங்க. சும்மா வாங்கிட்டு வந்து அது பூரா மருந்து அடிச்சிருப்பாங்க, சரியா? வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு கழுவிட்டு ஜூஸ் அடித்து குடிங்க. அப்படித்தான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். லைஃபாய் இப்படி ஓரம் வாங்க. இந்த லைஃபாய் சாப்பிட்டு என்ன மானத்தை காப்பாற்றி நண்பர்களே.
வாழைப்பழம் சாப்பிட்லாம். திராட்சை ஜூஸ் சாப்பிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டா அப்படியே சளி பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டு. அப்பா, செம்ம சாப்பாடு. நண்பர்களே, என்னை எல்லோரும் மன்னிக்கணும், ஒரு பொய் சொல்லிவிட்டேன் உங்கள்கிட்ட. நான் சாப்பிட்டது வந்து சத்தியமாக சாம்பார் சாதம் தான், சரிங்களா? மட்டன் குழம்பும் இல்லை, சிக்கன் குழம்பும் இல்லை, சாம்பார் சாப்பாடு. ஓகேங்களா? நம்ம வீட்டில் தயார் பண்ண சுத்தமான வெஜிடேரியன் சாப்பாடு தான் இப்போ சாப்பிட்டேன். வெஜிடேரியன் சாப்பாடு தான் இப்போ சாப்பிட்டேன். சும்மா சொன்னேன், உங்களை ஏமாத்துறேன். ஓ பாய், இனி மன்னிச்சிருங்க. ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டுனால உண்மையாக நம்ம பேசணும். எல்லாத்துலேயும் பொய் பேசி நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. ஏன் இது சாப்பாடு இப்படி மட்டன் சாப்பாடு சொன்னால் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண வேணாம். இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குமா இல்லையா? நம்ம சாப்பிட்ட சாப்பாடை பப்ளிக்காக தெரிவிக்கணும் மக்கள்கிட்ட, நம்ம ரசிகர்கிட்ட. அதுதான் மீசமணி. ஓகேங்களா? மற்றொரு வீடியோவில் உங்களிடம் வந்து சந்திக்கும் வரை உங்களோடு விடுவது Madurai Meesai Mani மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் ஒரே ஒன்று என்னுடைய அட்வைஸு மக்களுக்கு, வண்டியில் போகிற நண்பர்கள் ஹெல்மெட்டு போட்டு போங்க, லைசன்ஸ் வச்சுங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸு, வேறு ஒன்றும் இல்லை. கவனமாக இருங்க, வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம், பபாய்.